வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
சுவாமியே Saranam Ayyappa. Sakthi Vikatan வாசகர்களுக்கு வணக்கம். மண்டல காலம் ஆரம்பிச்சாச்சு. பார்க்கும் இடமெல்லாம் ஐயப்பன்மார்களும், கேட்கும் மொழியெல்லாம் saragoshamaagavum, கண்ணில் தென்படக்கூடியதெல்லாம் ஐயப்பனுடைய பூஜைகளும் காவி வஸ்திரங்களும், என்னை பார்க்கும் இடமெல்லாம் ஐயப்பனுடைய புகழ் எங்கும் பரவி இருக்கக்கூடிய இந்த மண்டல காலம் மனத்துக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நிறைய பேர் ஐயப்பன் சீசன் அப்படின்னு சொல்லுவான். அந்த வார்த்தையே நம்ம ஒப்புத்துக்கிறது இல்லை. ஏன்னா குற்றால சீசன், மாம்பழ சீசன் அப்படின்னா 2 மாதம் வரும், 3 மாதம் வரும், அப்புறம் காணாமல் போயிடும். அதுபோல் ஐயப்பன் சீசன் அப்படின்னா ஏதோ நவம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் ஐயப்பனை நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயப்பனை மறந்துடுற காலமாக ஆயிடுது. அதனால் அந்த ஐயப்பன் சீசனுங்கிற வார்த்தையே நம்ம உபயோகப்படுத்தாமல் மண்டல காலம் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த தான் எப்பவுமே நல்லது. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் ஐயப்பன் அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு உத்வேகம், மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் ஏற்படுறது. இந்த சபரிமலை கோவில் அத்தனை பேரையும் ஒரு காந்தம் போல கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரமா இருக்கு. எத்தனையோ சிரமத்துக்கு இடையில காட்டு பகுதிகளில் இத்தனை இன்னல்களையும் பொருட்படுத்தாமல் வெறும் கட்டாந்தரையில படுத்து தூங்கி அங்க கிடைக்கக்கூடிய எளிய உணவுகளை உண்டு உடல் உபாதைகளையும் பொருட்படுத்தாமல் சபரிமலை நோக்கி அத்தனை ஜனங்களும், கோடானு கோடி ஜனங்களும் போய் தரிசனம் பண்றோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுவாமியை பார்க்குறோமே, இவ்வளவு சிரமம் நம்ம இங்கே படுவோமா அப்படின்னா கண்டிப்பாக படமாட்டோம். நம்ம வீட்டில் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு குறை இருந்தால் கூட அவ்வளோ கோபம் நமக்கு வருது. படுத்து தூங்கும்போது ஒரு நாளே கரண்ட் போயிட்டாலோ இல்லை பெட்டில் சரியாக ஏதாவது விரிக்காட்டாலோ நமக்கு அவ்வளோ கோபங்கள் வருது. வெறும் கட்டாந்தரை, அங்கே வெறும் பெரிய பாதையில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் மண் தரை, கிடைக்கக்கூடிய ஆகாரம் அங்கே எப்படி இருக்குங்கிறது தெரியாது. இத்தனையும் நம்ம பொருட்படுத்தி அந்த ஐயப்பனுக்காக இந்த யாத்திரையை மேற்கொள்கிறோம். அப்படி அத்தனை பேரையும் இழுக்கக்கூடிய அந்த ஐயப்பனுடைய தன்மை, சிரமங்களை எல்லாம் இருக்கும் நமக்கு தெரியும். இத்தனை சிரமத்தையும் தெரிஞ்சுதான் நம்ம போறோம், யாரும் தெரியாம போறதில்லை. இப்போ இத்தனை சிரமத்தையும் தாண்டி அந்த பகவானை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், அதுதான் சபரிமலை ஐயப்பனுடைய ஒரு விசேஷம். அப்படி இத்தனை பேரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய காரணம் என்ன? இந்த மண்டல காலம் ஐயப்பனுக்கு ஏன் அவ்வளவு விசேஷமாச்சு? கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வந்தாலே எல்லாருக்கும் ஐயப்பனுடைய நினைவு அப்படியே ஆட்கொள்றதே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தொடர்ந்து நாளைக்கு பார்ப்போம். சுவாமியே Saranam Ayyappa.
சுவாமியே.